Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, Money saving tips தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், நிறைய மணி சேவிங் ரிலேட்டடான வீடியோஸ் வந்து money saving tips, money saving challenge, gold saving tips, இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து உங்களோட ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். அது இல்லாமல் பட்ஜெட் பிளானிங்கும் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய வீடியோஸ் வந்து கேட்டிருக்கீங்க. அதை வந்து தொடர்ந்து உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். உங்கள் வீடியோ வந்து உடனே வரல அப்படின்னாலும் கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். கொஞ்சம் ஷெட்யூல் வந்து பிஸியாக இருக்கிறதுனால என்னால் உடனே உடனே கொடுக்க முடியல. கண்டிப்பாக எவ்வளோ சீக்கிரம் என்னால் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா Money saving tips தான். இப்போ Money saving tips அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய டிப்ஸ் வந்து இருக்குது, நிறைய நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு சில டிப்ஸ் வந்து ரிப்பீட் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. தெரிஞ்சவங்க ஓகே, தெரியாதவங்க அதை பார்த்துட்டு அதை ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இதேவே திரும்பவும் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 15 Money saving tips தான் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதை வந்து ரொம்ப லென்த்தாக கொண்டு போகாமல் ரொம்ப ஷார்ட்டாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா தினமும் சேமிக்கிறது. எப்படி நீங்கள் தினமும் சேமிப்பீங்க அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா, நான் எழுந்திரிச்ச உடனே நான் வந்து விளக்கேற்றிட்டு ப்ரேயர் பண்ணுவேன். சாமி கும்பிடும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக காலையில் நான் 1 ரூபாயிலேருந்து 10 ரூபா, 20 ரூபா ஏதோ ஒரு அமௌண்ட்டை எடுத்து உண்டியலில் போட்டுருவேன். இதுதான் என்னுடைய ஹேபிட்டு. அப்போ வந்து என்னுடைய மனசு என்ன சொல்லும்னா, பரவாயில்ல இன்னைக்கு நீ 1 ரூபாயை சேமிச்சிட்ட, நீ 10 ரூபா சேமிச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இது எனக்கு வந்து இப்போ வந்து ஹேபிட்டாக மாறிடுச்சு. பார்க்குற வியூவர்ஸ் வந்து கண்டிப்பாக இதை கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். 100 ரூபா தான் சேமிக்கணும், 1000 ரூபா தான் சேமிக்கணும், 500 ரூபா தான் சேமிக்கணும் இல்லை, ஒரே 1 ரூபா 1 ரூபா எடுத்து உண்டியலில் போடுங்க. அது ஒரு சந்தோஷத்தை நமக்கு கொடுக்கும். இனிமேவாது ட்ரை பண்ணுங்கள். இதுதான் நான் செய்யக்கூடிய தினமும் சேமிப்பு. அடுத்தது ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா no spending day. No spending day அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நான் வாரத்தில் ஒரு நாளோ மாதத்தில் ஒரு 4 டேஸோ என்ன பண்ண மாட்டேன்னா 1 ரூபா கூட செலவு பண்ண மாட்டேன் அப்படின்னு நான் ஒரு டிசிஷன் எடுத்துட்டு அன்னைக்கு எந்த ஒரு ஷாப்பிங்கும் நான் பண்ணாமல், அதாவது கடையில் போய் எதுவுமே வாங்காமல் இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவேன். இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணதை பார்த்துட்டு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அப்போ நீங்கள் அன்றைக்கி பால் கூட வாங்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக எங்கள் வீட்டில் பால் வாங்குறது வந்து ரெகுலராக நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். அதை கூட நம்ம வாங்காமல் சேமிக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா கண்டிப்பாக அது செய்யக்கூடாது. அதனால் நான் வந்து அதாவது 1 ரூபா கூட செலவு பண்ணக்கூடாது அப்படிங்கிறது வேறு வேறு விஷயங்களுக்கு. பால் வாங்குறது வந்து அத்தியாவசியமான ஒரு விஷயம். அதனால் அதை நான் பண்ணுவேன். அதை தவிர வேறு எந்த செலவும் பண்ணக்கூடாது அப்படின்னு நான் வந்து டிசைட் பண்ணிவிட்டு நான் வந்து இந்த அமௌண்ட்டை சேவ் பண்ணிட்டுருக்கேன். இப்போ இந்த இடத்துல என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு நான் வந்து 1 ரூபா கூட செலவு பண்ணலை அப்படின்னா எனக்கு நானே கிரெடிட் கொடுத்து அதுக்கு ஒரு அமௌண்ட்டை போட்டு நான் சேவ் பண்ணிடுவேன். இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். அப்போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளாலையும் இதை செய்ய முடியும் அப்படிங்கிற எண்ணம் வந்து நம்ம சேமிக்க தொடங்கிடுவோம். அடுத்து ரெண்டாவது டிப்பு. மூணாவது டிப்பு வந்து அவாய்ட் ஆன்லைன் பேமெண்ட் அப்படிங்கிறது தான். ஆன்லைன் பேமெண்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஜிபே, கூகுள் பே, பேடிஎம்லாம் வந்ததுக்கப்புறம் நம்ம சர்வ சாதாரணமாக நம்ம வந்து பே பண்ணிட்டு இருக்கிறோம். நீங்கள் ஒரு நாளைக்கு 10 ரூபாயிலேருந்து 50 ரூபா செலவு பண்ணுங்க. மாசத்துல பார்த்தீங்கன்னா அதுவே 1000 ரூபா, 2000 ரூபா ஆயிரும். இப்போ சில்லற சில்லறையாக பார்த்தீங்க அப்படின்னா 30 ரூபா, 20 ரூபா, 50 ரூபா இப்படி பண்ணும்பொழுது நம்மளுக்கு வந்து அது பெரிய விஷயமா தெரியாது. பட் மந்த் எண்டில் போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு 1000 ரூபாயிலேருந்து 2000 ரூபா செலவாயிருக்கும். அதுக்காக வந்து நம்மளால் ஆன்லைன் பேமெண்ட்டே இல்லாமல் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து தவிர்க்க முடியாத ஒரு சூழலாக இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா ரெடியூஸ் பண்ணலாம். ரெடியூஸ் பண்ணணும் அப்படின்னா கையில் கேஷ் வச்சு செலவு பண்ணுற மாதிரி பார்த்துக்கலாம். அடுத்தது வந்து பட்ஜெட் பிளானிங். பட்ஜெட் பிளானிங் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை பார்க்குறவங்களுக்கு, தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு மாதமும் பட்ஜெட் வந்து கண்டிப்பாக பிளான் பண்ணுவோம். இந்த பட்ஜெட் பிளானிங்கோட சேர்த்து நம்ம என்ன பண்ணணும்னா மெனு பிளான் அப்படிங்கிறதையும் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இதுலேயும் வந்து அமௌண்ட் வந்து ஓரளவுக்கு சேவ் பண்ண முடியும். இந்த மெனு பிளான் இல்லை அப்படிங்கிறதுனாலே கொஞ்சம் கூடுதலாக செலவாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த மெனு பிளானும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பட் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து இந்த த்ரோட் இன்ஃபெக்ஷன் வந்ததுனால என்னால் தொடர்ந்து சப்போர்ட் பண்ண முடியலை. அடுத்த வாரத்தில் கண்டிப்பாக கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுறேன். கண்டிப்பாக ஒரு வாரத்துக்கு என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னு ஒரு 10 நிமிஷம் ஒதுக்கி நம்ம பிளான் பண்ணிட்டோம்னா அந்த வாரம் ஃபுல்லாக நம்ம டென்ஷன் இல்லாமல் சமைக்க முடியும், பணமும் சேவ் ஆகும். இதையும் ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய செலவுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலாகுது அப்படின்னு உங்களுக்கு தோணுதுன்னா கண்டிப்பாக வரவு செலவு கணக்கை தினமும் எழுதிருங்க. நானுமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து டெய்லி நம்ம வந்து என்னென்னலாம் செலவு பண்ணுறோமோ அதை அப்பப்போ நான் வந்து குறித்து வச்சுட்ருக்கேன். இப்போ சில நேரங்களில் முன்னாடியெல்லாம் நான் நோட்டில் நோட் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வந்து சில நேரங்களில் அது வந்து மிஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதனால் என்ன பண்ணிட்டேன்னா கேலண்டர் எழுதுறது வந்து ஈஸி இல்லைங்களா, மந்த்லி கேலண்டர் இருக்கும் இல்லைங்களா, அதில் வந்து நோட் பண்ணுவது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அதனால் அதை மாதிரி வரவு செலவு, அதாவது இன்னைக்கு வந்து 10ஆம் தேதி அப்படின்னா 10ஆம் தேதியில் 23 ரூபா செலவு, அடுத்தது வந்து 20ஆம் தேதி 47 ரூபா செலவு அப்படின்னு சொல்லிட்டு எழுதும் பொழுது அந்த மந்த் ஃபுல்லாக நம்ம எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத டோட்டலாக வந்து நம்மளுக்கு வந்து கவுண்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. அந்த மாதிரியும் நம்ம வந்து பிளான் பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இன்கம்லேருந்து உங்களுக்கு 10% வந்து கண்டிப்பாக சேமிக்கிறோமா அப்படிங்கிறத பார்க்கணும். இன்கம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் தின வருமானம், வார வருமானம், மாத வருமானம் இப்படி இருக்கும். 10% அப்படிங்கிறது 100 ரூபா சேமிக்கிறோன்னா, சாரி 100 ரூபா வருமானம் வருதுன்னா 10 ரூபா சேமிக்கிறோம், அதான் கணக்கு. கண்டிப்பாக இதை வந்து எல்லாராலையும் செய்ய முடியும். நிறைய பேர் சொல்கிற விஷயம் வருமானம் கம்மியாக இருக்குது, நாங்கள் எப்படி சேமிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. பட்டு நீங்கள் வந்து 1 ரூபா எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னாலும் அது சேமிப்பு தான். அதனால் முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக உங்களால் சேமிக்க முடியும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை பார்த்துட்டு நாங்களும் வந்து இந்த மாதிரி சேமிக்க ஆரம்பிச்சிட்டோம், இந்த மாதிரி பட்ஜெட் போட ஆரம்பிச்சிட்டோம், இந்த மாதிரி கோல்டு சேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் நிறைய நம்மளுக்கு வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக இது வரைக்கும் செய்யலை அப்படிங்கிறவங்க கூட செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா மணி சேவிங் சேலஞ்சு. இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் நான் வந்து பார்த்தீங்கன்னா மணி சேவிங் சேலஞ்ச் ஐடியாஸ் வந்து கொடுத்துட்ருக்கேன். இது வந்து நான் வந்து மாதம் மாதம் மணி சேவிங் சேலஞ்ச் ஐடியா உங்களோட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நான் வந்து வருடத்திற்கான ஒரு மணி சேவிங் சேலஞ்ச் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருந்தேன். இதுதான் பார்த்தீங்கன்னா 1 இயருக்கான மணி சேவிங் சேலஞ்ச். இதில் வந்து நான் 52 வாரம் சேமிக்கிறேன். இது வந்து இந்த ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் வந்து சேவ் பண்ணிட்டு உங்களுக்கு வீடியோ ஷார்ட்லேயும் கொடுத்துட்ருக்கேன். இப்போ வந்து ஜனவரியில் வந்து 1 2 3 4 வந்து 4 வீக்ஸ் போட்டாச்சு. அதாவது வாரம் வாரம் சேவ் பண்ணுறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிப்ரவரியில் 1 2 3 4 4 வாரம், மொத்தம் 8 வாரம் நான் வந்து முடிச்சிட்டேன். அடுத்தது வந்து இப்போ மார்ச்சுக்கான சேவ் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அதை வந்து கண்டிப்பாக உங்களோட ஷார்ட்ஸில் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி வாரத்திற்கோ மாதத்திற்கோ வருடத்திற்கோ ஒரு சேவிங் சேலஞ்ச் அப்படிங்கிறது நம்ம பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம வந்து தொடர்ந்து சேமிக்க முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா எமோஷனல் சேவிங். எமோஷனல் சேவிங் அப்படிங்கிறது என்னன்னா நம்ம வந்து ரொம்ப சந்தோஷமாக ஏதோ ஒரு விஷயத்தில் நம்மளுக்கு சந்தோஷம் கிடைக்குது அப்படின்னா அப்போ ஒரு 10 ரூபாயோ 5 ரூபாயோ ஏதோ ஒரு அமௌண்ட்டை சேவ் பண்ணணும். அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். இல்லை உங்களுக்கு வந்து ரொம்ப கோவமாக இருக்கிறீங்க, டென்ஷனாக இருக்கிறீங்க அப்படிங்கிறப்ப கூட அதையும் வந்து நம்ம வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்காக ஒரு சேமிப்பு பண்ணலாம் இல்லைங்களா? இதுதான் எமோஷனல் சேவிங். அது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். அடுத்தது ஆட்டோ டெபிட். ஆட்டோ டெபிட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பெஸ்ட் வே ஆஃப் சேவிங் அப்படிங்கிறது. இப்போ ஒரு வருமானம் உங்களுக்கு வந்து அக்கௌண்ட்டில் தான் மேக்ஸிமம் வரும் இல்லைங்களா? அப்போ வந்து உங்கள் அக்கௌண்ட்லேருந்து 10ஆம் தேதி 10ஆம் தேதி ஒரு அமௌண்ட் வந்து ஆர்டிக்கு போகுது, அல்லது வந்து கோல்டுக்கு போகுது, அல்லது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்பி அக்கௌண்ட்டில் வந்து போய் விழுது. அந்த மாதிரி ஏதோ ஒரு சேமிப்பு எஸ்ஐபிக்கு போகுது, ஏதோ ஒரு சேமிப்புக்கு நீங்கள் ஆட்டோ டெபிட் கொடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியாமலே அது என்ன ஆயிருக்கும்னா ஒரு அமௌண்ட் வந்து சேவ் ஆகிட்டே இருக்கும். இது வந்து கண்டிப்பாக பெஸ்ட் ஆப்ஷன். இதை வந்து நீங்கள் எப்போவுமே ட்ரை பண்ணுங்கள்.
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா செல்ஃப் கண்ட்ரோல். செல்ஃப் கண்ட்ரோல் அப்படிங்கிறது எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா என்னதான் சிக்கனமாக இருந்தாலும் சில நேரங்களில் கொஞ்சம் கூடுதலாக செலவு பண்ணிடுவோம். செலவு பண்ணும்போது நம்ம மனசு என்ன சொல்லும்னா, இல்லை இல்லை இந்த செலவை இனிமேல் பண்ணக்கூடாது அப்படிங்கிற நினப்பு வந்து கண்டிப்பாக வரும். எனக்கு அப்பப்போ வரும். அப்போ வந்து நான் செல்ஃப் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னா 30 டே ரூலை வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன். அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ என்னன்னா, நான் வந்து மீஷோலையோ ஃப்ளிப்கார்ட்லேயோ ஏதோ ஒரு சர்ச் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்னா உடனே வந்து அதை ஆர்டர் போட மாட்டேன். அதை வந்து கார்ட்டில் போட்டு சேவ் பண்ணி வச்சிருவேன். ஒரு 15 நாளோ 30 நாளோ வந்து இது வாங்கலாமா வேண்டாமா, வாங்கலாமா வேண்டாமான்னு கொஞ்சம் யோசிச்சுட்டு அந்த 30 நாள் கழிச்சதுக்கப்புறமா கண்டிப்பாக அந்த பொருள் தேவை அப்படின்னா மட்டும் தான் வாங்குவேன். இல்லை அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து நம்மளுக்கு செல்ஃப் கண்ட்ரோல் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து தானாகவே அமைஞ்சிரும். அதனால் இதையுமே நம்ம ட்ரை பண்ணலாம். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஷாப்பிங் பண்ணுறோம். ஷாப்பிங்னா வந்து மளிகை ஜாமான் வாங்க போகிறது, ட்ரெஸ் வாங்க போகிறது, காய்கறி போகிறது, எங்கே ஒரு இடத்துக்கு போனாலும் கண்டிப்பாக ஒரு பட்ஜெட் வச்சுக்கணும். பட்ஜெட்னா 500 ரூபாய்க்குள்ளே தான் வாங்கணும், அல்லது 999க்குள்ளே வாங்கணும், அப்படி ஏதோ ஒரு பட்ஜெட் வச்சுக்கோங்க. அதே மாதிரி லிஸ்ட்டு அப்படிங்கிறது ஷாப்பிங்க்கு காய்கறி வாங்கினாலும் சரி, நம்ம வந்து மளிகை ஜாமான் வாங்கினாலும் என்ன வாங்கினாலும் ஒரு லிஸ்ட்டு வந்து கண்டிப்பாக வச்சுக்கணும். அதே மாதிரி கார்டில் வந்து பே பண்ணுறதை முற்றிலும் தவிர்த்துட்டு கேஷாக நம்ம கையில் கொடுக்கணும். அப்போ வந்து நீங்கள் வந்து பட்ஜெட் போட்டிருப்பீங்க, 5000 ரூபா தான் செலவு பண்ணணும் அப்படின்னா கையில் 5000 ரூபா தான் இருக்கும். என்னென்னலாம் வாங்கணுமோ அதெல்லாம் வாங்கும்போது 5000 ரூபாயில ஃபஸ்ட்டு 2000 கொடுக்குறீங்க, ஃபஸ்ட் அப்புறம் ஒரு 2700 ரூபா கொடுக்குறீங்க. இப்படி ஒவ்வொரு அமௌண்ட்டும் கொடுக்கும்போது மீதம் கையில் இருந்துகிட்டே இருக்கும். அப்படி இருக்கிறப்ப கண்டிப்பாக நம்ம கையில் ஒரு 100 ரூபாயாவது வீட்டுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு அதே மாதிரி டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ காலையில் போகிறீங்கன்னா மதியம் வந்துடணும், இல்லை மதியம் போகிறோன்னா ஈவினிங் வந்துடணும். இதெல்லாம் நம்ம ஷெட்யூலாக போட்டு பண்ணும்பொழுது நம்மளுக்கு வந்து அமௌண்ட் வந்து கண்டிப்பாக சேவ் ஆகும். அடுத்தது வந்து வருமானத்துக்குள்ளே வாழ பழகுறது. எங்களுக்கு 10,000 ரூபா தான் வருமானம், நாங்கள் எப்படி வந்து செலவு பண்ணுறது சேமிக்கிறது அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு என்ன வருமானம் இருக்கோ அந்த வருமானத்துக்குள்ளே வாழ்கிறதுக்கு நம்ம வந்து பழகிக்கிறது தான் பெஸ்ட்டு. அதில் பட்ஜெட் போட்டு வாழ்கிறது ரொம்ப பெஸ்ட்டான ஐடியாவாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா அவாய்ட் இஎம்ஐ லோன். இதெல்லாம் வந்து இப்போ தவிர்க்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்குது. இருந்தாலும் நம்ம இஎம்ஐ அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா நம்ம வருமானத்துலேருந்து 10லேருந்து 20%, அதாவது 100 ரூபா இருக்குன்னா ஒரு 10 ரூபாயோ 20 ரூபாயோ 30 ரூபா வரைக்கும் இஎம்ஐ போகிற மாதிரி லோன் போகிற மாதிரி பார்த்துக்கிட்டாவே பரவாயில்ல. அதில் வந்து சில இஎம்ஐ வாங்கலாம், சில இஎம்ஐ வாங்கக்கூடாதுன்னு நம்மளுக்கு வந்து தெரியும். அந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா டார்கெட் சேவிங். டார்கெட் சேவிங் அப்படிங்கிறது என்னென்னலாம் டார்கெட் வச்சு நம்ம சேவ் பண்ணணும் அப்படிங்கிறது நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். இப்போ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா பர்த்டேக்கு ஒரு அமௌண்ட்டு, வெட்டிங் டேக்கு ஒரு அமௌண்ட்டு, நான் வந்து உண்டியல் வச்சு சேவ் பண்ணுறதை உங்களோட காமிச்சிருக்கேன் இல்லையா? அந்த மாதிரி ஏதோ ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா தான் நம்ம வந்து தொடர்ந்து சேமிப்போம். அதனால் இந்த மாதிரி பிளான் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு சேவிங். கோல்டு சேவிங் அப்படிங்கிறது இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நாட்களில் கோல்டோட ரேட் ஏறிட்டே இருக்குது. ஆனால் அட்சய திதி என்னைக்காவது நம்ம வந்து கோல்டு வாங்கணும் அப்படின்னு ஒரு டார்கெட் வச்சு நீங்கள் சேவ் பண்ணி பாருங்கள். அட்சய திதிக்கு உங்களுக்கு வீட்டுக்கு தங்கம் வந்துடும். இல்லை அப்படின்னா கூட மாதம் மாதம் ஒரு கோல்டு காயின் வாங்கணும், அல்லது வந்து நகை சீட்டு போட்டு சேவ் பண்ணணும். இந்த மாதிரி கோல்டு சேவிங் அப்படிங்கிறதும் நம்ம தொடர்ந்து பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இந்த 15 டிப்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஆர் டிப்ஸ் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சதாகவும் இருக்கலாம், தெரியாததாகவும் இருக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் நம்ம ஃபர்தராக ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு வந்து சேவ் பண்ணுறது அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக நடந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.